சிஎஸ்கேவுக்கு அடித்த ஜாக்பேட், ஒரு முக்கிய வீரரை எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க CSK மேனேஜ்மெண்ட். இப்போ மேட்சர் லீக் போயிட்டு இருக்கிறதுனால ஸோ அங்கே யார் யாரெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ ஸோ அவங்களெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டிசைட் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைட்டில் பார்த்தீங்கன்னா CSK அணி டார்கெட் பண்ணியிருக்கிற ஒரு ரெண்டு முக்கியமான வீரர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு முக்கியமான வீரருமே ரொம்ப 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 முக்கியமான ஒரு இன்னிங்ஸை வந்து இந்த மேஜர் லீக்கில் வந்து விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் 2025 சீசன் எப்படி வேணால் நமக்கு அமைஞ்சிருக்கலாம். பட் 2026 நமக்கு ஒரு சூப்பரான சீசனாக அமையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இப்போது வேறு மாதிரியான ஒரு திட்டத்தோட வேறு மாதிரியான ஒரு பிளானோட CSK இப்போ கம்பேக் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த கம்பேக்கு ஒரு அற்புதமான ஒரு மூவ் தான் இந்த ஒரு மூவ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். CSK மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் எல்லா வீரர் மீதும் ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால இந்த மினி ஆக்ஷனுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் CSK அணி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ யார் யாரை வச்சுக்க போகிறாங்க, யார் யார் மீது இன்னும் நம்பிக்கை வைக்க போகிறாங்க, ஸோ யார் யாருக்கு CSK அணியில் இடம் இருக்க போகுது அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிற டைமில் CSK மேனேஜ்மெண்ட் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. நமக்கு இந்த மாதிரி வீரர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து டீப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் CSK அணிக்கு 2025 சீசனில் ஒரு வெற்றிகரமான சீசனாக வந்து தொடங்குனதும் வெற்றியில் தொடங்கினாங்க, முடிச்சதும் வந்து வெற்றியில் தொடங்க முடிச்சாங்க. பட் அந்த இடையில தான் வந்து பல விஷயங்கள் வந்து CSK அணிக்கு நடந்ததே தவிர மற்றபட்டிக்கு வந்து CSK ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான அணியாக தான் வந்து இருந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல கேப்டன்சி பண்ணியிருக்காங்க, நல்ல பிளேயிங் லெவனை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் நமக்கு வேணுங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்னா கூட அடுத்த வாய்ப்பு நமக்கு என்ன இருக்கோ அதை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ அப்படி தான் வந்து CSK வந்து ஒரு நல்ல பிளேயிங் லெவனை செட் பண்ணாங்க. நிறைய இளம் வீரர்களை கண்டுபிடிச்சாங்க. நல்ல இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை CSK அந்த இடத்துல உணர்ந்தாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 சீசனாக வந்து CSK அணியில் இளம் வீரர்களை நம்ம பார்த்ததில்ல. முக்கியமாக பார்த்தோன்னா இளம் வீரர்களை பார்த்தாலுமே அதிகமாக பார்த்துருக்க முடியாது. பட் இந்த சீசன் தான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேருக்கு மேலே வந்து இளம் வீரர்கள் வந்து CSK அணியில் இடம் பிடிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 4 பேர் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரை வந்து ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருந்தும் கடைசி ஒரு 2-3 போட்டி சிஎஸ்கேவிற்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான போட்டி அமைஞ்சிருக்கு அப்படின்றதுனால ஸோ அடுத்தடுத்த சீசனில் வந்து CSK அணி முழுக்க முழுக்க வந்து அந்த டைம் ஸ்பெண்ட் ஃபுல்லுமே வந்து இளம் வீரர்களை டார்கெட்டை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்க போகுது. ஸோ முழுக்க முழுக்க இனிமேல் CSK அணி எக்ஸ்பீரியன்ஸை நம்பாமல் இளம் ஹிட்டிங்கை வந்து நம்பி போக போகிறாங்க அப்படின்றத கிளியராக வந்து அவங்க உணர்ந்திருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு இன்டென்ட், அப்படி ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்போ CSK மேனேஜ்மெண்ட் இருக்காங்க. ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்கே வந்து அந்த ஒரு பிளான் தாங்க இருக்கார். ஸோ வந்து சொல்லியிருப்பார் ஏற்கனவே, என்னதான் இளம் வீரர்கள் வந்து வந்த உடனே அடிக்க ஆரம்பித்தாலுமே அந்த கேம் மைண்ட் செட்டுன்றது அந்த இடத்துல வேணும், சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்கே வந்து சொல்லியிருப்பார். பட் அதெல்லாம் தாண்டி நமக்கு இப்போ T20 கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஹிட்டிங் தாங்க நமக்கு தேவை. வந்த உடனே ஃபஸ்ட்டு பால்லிருந்து எந்த சுச்சுவேஷன்ன்றதை பார்க்காம அடிக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட் வந்து எல்லா பிளேயருடைய மைண்டில் இப்போ இளம் வீரர்கள் மைண்டில் இருக்குது அப்படின்றதுனால தான் ஸோ எல்லா டீமுமே ப்ரொவைட் பண்ணுறது இப்போ இளம் வீரர்களை வந்து முன்னாடி ஆட வைக்கிறாங்க, ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க, பவர் பிளேல வந்து ஆட வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லா டீமும் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான். ஸோ அதே தான் CSK நிர்வாகமும் பண்ணியிருக்காங்க.
ஸோ நிறைய இளம் வீரர்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய வீரர்கள் வந்து ஒரு அற்புதமான இன்னிங்ஸ் வந்து சிஎஸ்கே அணிக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்க மீது நம்ம நம்பிக்கை வச்சு அடுத்த சீசனில் வந்து இவங்களுக்கான ஒரு இடத்தை நம்ம கண்டிப்பாக ஃபில் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு தான் இப்போ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இனிமே வந்து சிஎஸ்கே உடைய 2.0 தாங்க. ஸோ இனிமே வந்து மூத்த வீரர்கள் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்றதை தாண்டி இனிமே ஹிட்டிங் அப்படின்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கிட்டாங்க. ஸோ இனிமே சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இளம் வீரர்களை தான் வந்து கார்னர் பண்ண போகிறாங்க. இளம் வீரர்களை மட்டும்தான் டார்கெட் பண்ண போகிறாங்க. இனிமே வந்து மோஸ்ட்லி வந்து இனிமேல் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனை வந்து சிஎஸ்கேல பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான விஷயமா இருக்குது. ஒரு 2-3 பேர் அப்படி இருந்தாலையும் இன்னும் ஒரு 2-3 பேர் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ கேட்டகரி வைஸாக வந்து சிஎஸ்கே ஒரு நல்ல யுக்தியோடு தான் வந்து போக போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான அந்த பொசிஷனை வந்து ஃபில் பண்ணிட்டு தான் அடுத்தடுத்த டிசிஷன் வந்து எடுக்க போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டீமை செட் பண்ணணும், ஒரு நல்ல கம்பேக் பண்ணணும், செட் பேக் பண்ணணும் அப்படின்றது தான் ஒரு பிளானோட இருக்காங்க. இந்த ட்ரேட் விண்டோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ சிஎஸ்கே அணிக்கு யார் வர போகிறாங்க, சிஎஸ்கேலேருந்து யார் வெளியே போக போகிறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. பட் அது எல்லாத்தையும் தாண்டி சைலண்ட்டாக வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு தூக்கியிருக்காங்க அந்த ரெண்டு வீரரை. ஸோ அந்த ரெண்டு வீரர் பார்த்தீங்கன்னா பின் ஆலன் நம்ம நியூசிலாந்து வீரருங்க. ஸோ ஓப்பனிங்கில் அற்புதமாக கலக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒயிட் பாலை பொறுத்த வரைக்கும் T20யில் அற்புதமான ஒரு இன்னிங்ஸ் வந்து ஆடிட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஸோ அவரை தான் வந்து சிஎஸ்கே கார்னர் பண்ணியிருக்காங்க. இப்போ மேஜர் லீக்ல சான் பிரான்சிஸ்கோக்காக ஆடி இருக்காருங்க. ஆடிட்டு இருக்காரு, நல்லா தான் ஆடிட்டு இருக்காரு, அற்புதமாக ஆடிட்டு இருக்காரு. நல்லா சிக்ஸ் எபிலிட்டி நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த சீசன் 2024ல் கூட அவர் ஆக்ஷனுக்கு வந்தார். பட் யாருமே எடுக்கலை. பட் இந்த சீசன் அவருக்கான ஒரு வாய்ப்பு கதவு திறந்திருக்கு. அவரை வந்து யாராச்சும் எடுப்பாங்களா அப்படின்றது எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ மேஜர் லீக்ல வந்து டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம செப்பாக் சூப்பர் கிங்ஸ் உடைய ஒரு அற்புதமான ஒரு அணி வந்து அங்கே ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட், சிஎஸ்கே உடைய சிஇஓ காசி விஸ்வநாதன் அவர்கள் எல்லாம் பார்த்துட்டு ஏன் வந்து நம்ம இந்த பையனை வந்து ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. நம்ம எடுத்து வச்சுக்கலாம், பேக்கப்புக்கு நமக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு இந்த ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஒரு மூவில் வந்து பைனாலன் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவிற்கு ஒரு நல்ல பிக்காக இருப்பார் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குங்க. ஏன்னா நல்லா சிக்ஸ் அடிக்கிற எபிலிட்டி இருக்குது. ஸோ நல்ல ஹிட்டிங் எபிலிட்டியும் வந்து இவர் வச்சிருக்காரு அப்படின்னும் போது நல்ல ஒரு குவாலிட்டியான வந்து பேட்ஸ்மேனாக இருக்கார் அப்படின்னும் போது சிஎஸ்கேவிற்கு அது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த விஷயத்தை வந்து இவங்க நல்லாவே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் சிஎஸ்கேவிற்கு எந்த ஒரு கவலையும் இல்லைங்க. ஸோ அந்த மேட்ச் லீக் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நிறைய ஸ்குவாடில் வந்து யார் யார் பிளான் அப்படின்றது கிளியராக வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ யார் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் ஆச்சு இந்த மேஜர் லீக்கை வந்து அடித்து தூக்கணும் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இவங்களும் புள்ளிப்பட்டியில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஸோ நம்ம என்ன நடக்க போகுது அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகள் சவாலான போட்டியாக டெக்ஸஸ்க்கு இருக்க போகுது. ஸோ எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க, இந்த பென் ஆலனை வந்து எப்படி எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து டாப் ஆஃப் the டேபிளில் வந்து அவங்க தான் இருக்காங்க. ஸோ அவங்க மோஸ்ட்லி வந்து கண்டிப்பாக வந்து ஃபைனல் போயிடுவானுங்க. ஸோ அப்போது வந்து இன்னும் அவர்கிட்ட இருந்து நிறைய கேமை நம்ம பார்க்க போகிறோம். சென்னை கண்டிப்பாக ஒரு பிளானோட தான் இருப்பாங்க. ஸோ இவரை தாண்டி இன்னொரு முக்கியமான பிளேயர் ஒருத்தர் இருக்காருங்க.
அகைல் ஹுசேன் வெஸ்ட் இண்டீஸுடைய ஒரு தரமான ஆல்ரவுண்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். Left hand batsman, left hand பவுலருங்க, சூப்பராக போட்டுட்ருக்காருங்க. T20 பொறுத்த வரைக்கும் ஒயிட் பால்ல செம்மையாக போட்டுட்ருக்காரு. ஸோ அவரை வந்து இந்த டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் அணியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நல்லா போட்டுட்ருக்காரு, நல்ல வைப் இருக்குது அவர்கிட்ட. ஸோ நல்ல ஸ்பெல் இருக்கிறதுனால மேபி CSK அணி அடுத்து இந்த சீசனில் வந்து 2026க்காக மேபி அவரை ட்ரை பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அவரை வந்து ஆக்ஷனில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இவரும் ஆக்ஷனில் வந்து இருந்திருக்காருங்க. பட் இருந்தாலுமே எந்த டீமுமே அவர் எடுக்கல. பட் மேட்ச் லீக்கை பொறுத்த வரைக்கும் CSK அணி வந்து அவரை எடுத்து ஒரு வாய்ப்பு அவர் கொடுத்துருக்காங்க. நல்லா தான் போட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு அற்புதமான பிரேக் த்ரூ நல்லா கொடுத்துருக்காரு. நல்ல ஸ்பெல் இருக்குது. இவர் ஏற்கனவே CSK வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறதாகவும் நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. பட் இப்போது ஒரு இன்னும் நல்ல பிரகாசமான ஒரு சான்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். CSK management வந்து இவருக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பாங்களா, இவரை வந்து எடுப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. அந்த மினி ஆக்ஷன் வந்து இன்னும் 4-5 மாதத்தில் வரப்போகுதுங்க. ஸோ டிசம்பர் இல்லைனா நவம்பருக்குள்ளே வந்து இந்த மினி ஆக்ஷன் வரப்போகுது. அதிலே தெரிஞ்சு போயிடுது எந்தெந்த வீரர்கள் மீண்டும் கம்பேக் பண்ண போகிறாங்க, எந்தெந்த வீரர்களை வந்து எந்தெந்த அணி டார்கெட் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ IPL பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கியூரியாசிட்டி அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எப்படா IPL வரப்போகுது, எப்படா மினி ஆக்ஷன் நடக்க போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா IPL முடிஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ரொம்பவே ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்க போகிறோம். எந்தெந்த டீம் என்னென்ன பண்ண போகிறாங்க, யார் யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, எந்தெந்த பிளான் வச்சுருக்காங்க, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டில் நம்ம எல்லா டீமை பற்றியும் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக அடுத்து யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் அடுத்து ஒரு கட்ட ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ அதுக்கான அப்டேட்டையும் கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். CSK வந்து அடுத்து முக்கிய இரண்டு வீரர்களை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு வீரர்கள் வந்து சரியான பிக்காக இருப்பாங்களா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.